இனத்துரு நோய் தொடரினோ முனகலல் தொழுதழுவே கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே போலமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லை ஏதோ நினதின்னருள் ஆவடு துறை அரணே. குனித்த புருவமும் குவை செவ்வாய்க்கு முன் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியிற்பால் வெந்நீரும் இனித்த முடைய வெடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. சிவாய நம. முற்றாளந்தளிரணி அடுத்து வெற்றிலை வாக்கு வழங்கினன் போற்றி. சாங்கரியோம்பி கலியை வாராமே சுற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவந்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரின் பாவமே. ஓம். ஓம் சிவ கோட்டமே போற்றி. ஓம் சதாசிவ கோட்டமே போற்றி. ஓம் ஆக்காலே கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. முற்றாளந்தளிரணி எடுத்து வெற்றிலை வாக்கு வழங்கினன் போற்றி. சிவ சிவங்களர் தீவினையாள சிவ சிவ என்றுடத் தீவினை மாளும் சிவ சிவ என்றுடத் தேவரும் மாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே சிவ சிவ என்ன சிவகதிதானே. அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கிப் பொழுதினைச் சுருக்கும் குளுத்தலை புலையனேன் தனக்கு இம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே யானுனைத் தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன் எங்களும் கருளுவது நீயே.
பாலுக்குப் பாலகன் வேண்டி அழுதிடப் பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கு மந்தணர் வாழ்கின்றதில்லை சிற்றம்பலமே இடமாய பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் நட்டம் எங்கும் சிதம்பரம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன்விளையாட்டதே. ஐந்தாய் பிறந்தாய் போற்றி. ஐந்தாய் பிறந்தாய் போற்றி. ஐந்தாய் பிறந்தாய் போற்றி. ஐந்தாய் பிறந்தாய் போற்றி. ஆத்த பிறவி துயர்கெட நாம் ஆத்தாடும் தீர்த்தனன் போற்றி. ஆத்த பிறவி துயர்கெட நாம் ஆத்தாடும் தீர்த்தனன் போற்றி. ஆத்த பிறவி துயர்கெட நாம் ஆத்தாடும் தீர்த்தனன் போற்றி. கரண்ட் தான் நின்றதில் இவன் வெளிக்கூடாது.
ஆடி
அது மத்தியான நேரம் என்ன? இப்போ எங்க பயணம்? சோப்பில் இருக்கிறத மூன்று பேர்.
அந்த பாக்ஸ் அடிப்போம்.
அந்த மழைக்கு எரிஞ்சிருக்கும் தண்ணி.
ஓயிலே வந்து
வந்துட்டு வந்துட்டு.
வந்துட்டு.
நான் கொண்டு இருக்கேன்.
5 மணிக்கு வியாபாரம் என்ன? ஆ?
ஆ?
5 மணிக்கு.
4:30க்கு பூசை தான்.
லட்சாச்சி நடந்தா உங்களோட லட்சாச்சி நடந்து, லட்சாச்சி நடந்து அங்கே லட்சாச்சி இருக்கு.
அங்கேயும் இருக்கும்.
அந்த
பின்னேரம் நான் 4:30க்கு. இது எப்படியும் 10 மணி ஆகும்.
லட்சாச்சி மணி நடந்தால் தான் முடியும்.
இல்லை இல்லை, இப்போ விடிய பூசை நடக்குது.
லட்சாச்சி நடக்கும். இப்போ நடக்குமா?
ஓ, நடக்கும்.
முடியும்.
வந்து
கரண்ட் வந்து. இப்படி தான் நடக்குது. ரெக்கார்டில் இல்லை.
லைவ் நிப்பாட்டில அப்புறம்.